இல்லை ப்ரோ, அதே பிச்சைக்காரன் டூ பார்த்த மாதிரி இருக்கு.
மூணு மணி நேரம் பாஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன். ரொம்ப லேக்லாம் கிடையாது, உட்காந்து நல்லா பார்க்கலாம்.
படம் ஒரு ஆவரேஜ் மூவிங்க. எனக்கு கனெக்ட் ஆகல மூவி.
ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் ரேசியாக பண்ணியிருக்கலாம்.
கதை நல்லா இருக்கு, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு.
இதான் நடக்கும்னு இந்த சீன்ல இல்லாம அது மாதிரி இல்லாம இன்ட்ரெஸ்டா இருக்கு.
பிச்சைக்காரன் படம் இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக போயிருக்கலாம் நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் இந்த படம் வந்து கமர்ஷியலாகவும் ரீச் ஆகிற மாதிரி பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
என்ன ஒன்று எங்களுக்கு பைத்தியம் பிடிக்குதானா பார்த்து கொஞ்சம்
ரொம்ப கேவலமாக இருக்குது தலைவா. நடிக்க தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லா படத்துலையும் நடிச்சு சாவு வச்சிட்டா போல.
ஆமாம், டப் பண்ணியிருக்காங்க, அதான் தலைவலியாக இருக்குது. ஒன்று தெலுங்குல பார்க்க
ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு தெரியல.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குபேரா மூவி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயிருக்குங்க. குபேரா மூவியை பார்க்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட போய் குபேரா மூவி எப்படி இருக்கு அப்படின்னு கருத்து கேட்கலாம் வாங்க. படம் எப்படி?
அவ்வளோ பிடிக்கல.
தெலுங்கு படம் மாதிரி தெலுங்கு டைரக்ட் பண்ணி தெலுங்கு படம் மாதிரி
இல்லை ப்ரோ, அதே பிச்சைக்காரன் டூ பார்த்த மாதிரி இருக்கு.
நாகார்ஜுனா மற்ற ஆக்டர்லாம்
ஆ ஆக்ஷன் நல்லா, ஆக்டிங்லாம் நல்லா இருக்கு. Dhanush ஆக்டிங் நல்லா இருக்கு. ஆனால் படம் பழைய படம் மாதிரி இருக்கு.
எனக்கு படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
Dhanush ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சரிங்க, இந்த படத்துல வந்து டிஎஸ்பி மியூசிக் போட்டிருக்காரு. மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஒரே ஒரு மியூசிக் தான் இருக்கு, ஒரே ஒரு பாட்டு தான் இருக்கு, நல்லா இருக்கு.
அது எப்படி கதையை ரிவீல் பண்ண முடியாது. ஆனால் த்ரீ ஹவர்ஸ் படம், த்ரீ அண்ட் மூணு மணி நேரம் பாஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன். ரொம்ப லேக்லாம் கிடையாது, உட்காந்து நல்லா பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போது நானும் ஒரு Dhanush ஃபேன் தான். ஆனால் அந்த எப்போவுமே இருக்க அந்த கமர்ஷியல் ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீலை நவுத்தி வச்சுட்டு ஒரு தரமான படம் பார்க்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் ஃபிலிம். ஸோ அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸில் ரொம்ப அப்படிலாம் இல்லை, மாறி அந்த ரேஞ்செலாம் இல்லை. இட்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, கம்ப்ளீட்டாக ஒரு feel good feel good film தான் இது. அதே மாதிரி லைட்டாக ஒரு ஆர்ட் அண்ட் கமர்ஷியல் சின்னதாக ஒரு ஆட் ஆயிருக்கு. ஸோ நல்லா பண்ணியிருக்காரு.
படம் ஒரு ஆவரேஜ் மூவிங்க. எனக்கு எனக்கு கனெக்ட் ஆகலை மூவி சரியா.
ஓகே சரிங்களா. டிஎஸ்பி மியூசிக்லாம் போட்டிருக்காரு. மியூசிக் எந்த அளவுக்கு இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு. மியூசிக் வழக்கம் போல் பண்ணியிருக்காரு. படத்துக்கு தேவையான மியூசிக் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ரொம்ப லேக்காக இருக்குது மூவி. ரொம்ப ஓடுது ஓடுது ஓடிக்கிட்டே இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் லேகு. ஸோ அதெல்லாம் தான் படம்.
ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் ரேசியாக பண்ணியிருக்கலாம். பட் மற்றபடி எல்லாரோட ஆக்டிங் சூப்பர். Dhanush சூப்பராக பண்ணி
Dhanush சார் நல்லா நடிச்சிருந்தாரு. Dhanush சார், நாகார்ஜுனா அவங்களோட காம்போவும் நல்லா இருந்தது மூவில. நம்ம அன்பிரடிக்டபிளா இந்த இதுல வந்துட்டு இதான் நடக்கும்னு இந்த சீன்ல இல்லாம அது மாதிரி இல்லாம இன்ட்ரெஸ்டா இருந்தது மூவி.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் உண்மையில நல்லா இருக்கு. நம்ம எதிர்பார்க்காம வந்தோம்.
எப்படி இருக்கும், ஏன்னா நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்தேன். சரி எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு உண்மையிலே. ஆஹ் கதை நல்லா இருக்கு, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு, டெடிகேஷனாக பண்ணியிருக்காரு Dhanush சார், சூப்பராக இருக்கு.
எனக்கு ரொம்ப ஈஸியாக எல்லா ஆடியன்ஸும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்க. இப்போ பிச்சைக்காரன் படம் இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக போயிருக்கலாம் நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் இந்த படம் வந்து கமர்ஷியலாகவும் ரீச் ஆகிற மாதிரி பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப வெ- வைக்கணுமேன்னு வைக்காம பாட்டெல்லாம் கதைக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக நான் ஃபீல் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணி பார்க்க சொல்ல தான் வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கு.
நான் குபேரா மூவி எப்படின்னா இருக்கு?
ரொம்ப கேவலமாக இருக்குது தலைவா. நடிக்க தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லா படத்துலையும் நடிச்சு சாவு வச்சிட்டா போல.
ஏன்னா மூவி அப்படி இப்படி இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க ஆக்டிங் சரியில்லைன்னு.
Dhanush நல்லா நடிச்சிருக்காரு, ஆனால் உட்காந்து படம் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
சூப்பராக இருக்கு.
ஓகே, நீங்க ட்ரைலரை பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பில் பூர்த்தி ஆயிடுச்சா?
என்ன ஒன்று எங்களுக்கு பைத்தியம் பிடிக்குதானா பார்த்து கொஞ்சம் எங்கள் கதை சரியாக புரியல. ஆனால் okay, but we shouldn't dishearten, it's okay.
Okay, Dhanush Nagarjuna சேர்ந்து பண்ணீங்க, அந்த காம்போ எப்படி இருக்கு?
ஆ அந்த காம்போ நல்லா இருக்கு. ஆம், அதான் தோடால நம்ம கார்த்தி சாரோட ஒரு காம்போ பார்த்துருப்போம். ஆனால் அந்த காம்போவோட இது கொஞ்சம் வேற மாதிரி, வேற ஜானர். ஸோ அவர் வந்து ஒரு மாதிரி சப்போர்ட்டராக கூட டிராவல் ஆகுறாரு.
ஓகே, நீங்க ட்ரைலரை பார்த்துட்டு வந்திருப்பீங்க, ட்ரைலருக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா? இல்லைங்க, ட்ரைலர் ஒன்று இருக்கு, இது வேற ஒன்று இருக்குங்க.
ட்ரெய்லர்லேயே கதை சொல்லிட்டாங்க, இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
பட் அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போறாங்கன்னு இருக்குல்ல. நான் நினச்சேன் ஓகே இதுதான் ஸ்டோரி, பட் ஆனால் நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்ற மாதிரி போகும்னு நினச்சேன். ஆனால் சரி நெக்ஸ்ட் எப்போ நெக்ஸ்ட் எப்போ அப்படின்ற மாதிரி போயிடுச்சு.
ஓகேங்க, ஃபர்ஸ்ட் வாட்டி ராஷ்மிகா மந்தனா, Dhanush, அப்புறம் நாகார்ஜுனா இவங்க சேர்ந்து ஒரு காம்போவா பண்ணியிருக்காங்க. அந்த காம்போ எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஒர்க் அவுட் ஆயிருக்கான்னு தெரியல. நாகார்ஜுனா நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு, அவரோட இது நல்லா இருக்கு.
ஓ
பட் ஆனால் ராஷ்மிகா மந்தானாவுடைய கேரக்டர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா இதில் ப்ளே ஆகுதுன்றது தெரில எனக்கு. இந்த மூவில ராஷ்மிகா மந்தனாவை கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டாங்களோன்ற மாதிரி தான் இருக்கு.
ஓகே,
Dhanush க்கும் நம்ம இவர் நாகார்ஜுனுக்கும் சூப்பராக இருக்குது. ரெண்டு பேருக்கும் நல்ல ஈக்குவலான ரோலு. ராஷ்மிகா மந்தனா திடீர்னு வராங்க, பட் ஓகே செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் அவங்களுக்கு கதையோட செட் ஆகி கொண்டு போயிட்டாங்க. மூணு பேரும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இது எந்த மாதிரி ஒரு genre sir?
Genre full drama தான்ப்பா இது.
ட்ராமா.
நம்ம பெருசாக வந்து ஆக்ஷன் அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. என்னன்னா Dhanush ஸ்கிரிப்ட் வைஸ் சூப்பர், நல்ல கதை இது.
ஓகே.
பட் நம்ம எதிர்பார்த்து போகிறோம்ல வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எப்படின்னா இது ஒரு நாகார்ஜுனா கேரக்டரு Dhanush பண்ணியிருக்கலாம்.
ஓ
Dhanush கேரக்டரு புதுசாக ஒரு படம் ரெண்டு படம் பண்ணவங்க யாராவது பண்ணியிருக்கலாம். ஒரு கவின் மாதிரி ஆள், பிளடி பக்கர்லாம் பண்ணார்ல.
ஆமாம்.
ஸோ என்னோட தாட் அது.
ஓகே ஓகேங்க, ராஷ்மிகா மந்தனா அவங்களுக்கும் Dhanush அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல? இந்த காம்போ
இல்ல, கெம் கெமிஸ்ட்ரின்ற மாதிரி இதுல லவ் சீன் ரொமான்டிக் அந்த மாதிரி கிடையாது. பட் அவங்களோட காம்போ நல்லா டென்னுக்கு நைன் கொடுக்கலாம்.
அந்த ஒன்று எங்க அடி வாங்குது?
பொண்ணு எங்க அடி வாங்குதுன்னா அதுல கிளைமேக்ஸ்ல ஒரு சின்ன ட்விஸ்டெல்லாம் நடக்கும், அது வேற மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. மற்றபடி மூவி நல்லா இருக்கும்.
ஸ்க்ரீன் பிளே மூணுக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த ராஷ்மிகா, Dhanush சார், நாகார்ஜுனா எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. வில்லனும் ஒரு மாதிரி புதுசாக இருந்தார், நல்லா தான் பண்ணியிருக்காரு. படம் லேக்லாம் இல்லை, நல்லா தான் போகுது. அந்த த்ரீ ஹவர்ஸ் போனதே தெரில. அடுத்தடுத்த சீன் எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது. டிஎஸ்பி பெஸ்ட்டாக பண்ணியிருக்காப்புல.
ஓகே, இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தா தெலுங்கு மூவி எடுக்கிறவர் தான்.
ம்.
இப்ப இந்த படத்தை எடுத்திருக்காரு. இது தேவையில்லாத மாசு, இந்த பஞ்சு டைலாக் அப்படிலாம் என்ன இருக்குங்களா?
இது எதுவுமே கிடையாது bro. இந்த மாசான டைலாகு டைலாக் இருக்கு, ஆனா கண்டிப்பா நமக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகிற டைலாக் தான் இருக்கும். நம்மளே நம்மளை மீறி வந்து கை தட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி டைலாக்ஸ் தான் வச்சிருக்காங்க. மற்றபடி இந்த தெலுங்கு படம் மாதிரிலாம் இல்லை.
சரி, இங்க படம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா சொல்றாங்க, இல்ல படத்து ரொம்ப லேக் இருக்கு, ஸ்லோவா போகுது அப்படின்றாங்க. அப்படிலாம் என்ன இருக்கா?
லேக் இருக்குன்னா என்னன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது, எங்கேஜிங்காக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கண்டென்ட் வைஸ் வந்து ஆனால் தேவையில்லாத சீன்லாம் வைக்கல, கதைக்கான இது வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் சில பேருக்கு இப்போ இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பார்த்துட்டு எழுந்து வந்தீங்கன்னா படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
சரி, எந்த மாதிரி ஜேர்னர்னா?
அது ஒரு மாதிரி பிச்சைக்கார ஜானர். படம் பார்த்து நம்மளையும் பிச்சைக்காரன் ஆக்கிட்டாங்க.
ஸோ ஓகே, இல்லை மியூசிக் எப்படி இருக்கு? Dhanush க்கும் ராஷ்மிகா மந்தனா கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு?
கெமிஸ்ட்ரிலாம் ஒன்றும் இல்லை, படம் பெஸ்ட்.
ஸோ ஓகே, இங்க தெலுங்கு டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. தெலுங்கு மூவி மாதிரி ரொம்ப இதுவா இருக்கா?
ஆமாம், டப் பண்ணியிருக்காங்க, அதான் தலைவலியாக இருக்குது. ஒன்று தெலுங்குல பார்க்குறோம், இல்லைன்னா தமிழில் நம்ம பார்க்குறோம் ஃபுல்லாக.
ம்
இந்த டப் டப் மூவியாக இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் புரியல சரியாவே.
ஓகே, இந்த மூவிக்கு பத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
அவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஓகே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்.
பத்துக்கு பதினொன்று தரலாம்.
பத்துக்கா?
ஆமாங்க.
ஒரு ஃபோர் கொடுக்கலாம்.
என்னங்க அவ்வளோ டவுன் ஆயிடுச்சு, எதனாலங்க?
அதான் எனக்கு செட் ஆகல.
ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கோங்க.
நான் நைன் கொடுப்பேன் ப்ரோ, சூப்பராக இருக்கு.
நான் ஒரு நைனே கொடுப்பேன் ப்ரோ.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.